ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி மினி இட்லி சாம்பார். இது காயெலாம் சேர்க்காம ஒரு இட்லி தோசைக்கு மேட்ச் ஆகிற மாதிரி செய்ய போகிற சாம்பார். இது ஒரு பொடி அரைச்சி அது சேர்த்து நம்ம செய்யணும். வாங்க அந்த சாம்பார் எப்படி செய்கிறதுன்றதை நம்ம வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். 20லேருந்து 25 சின்ன வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி, 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி. அந்த பொடி நுணுக்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, 1 டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, அரை அரை டீஸ்பூன் மிளகு ஜீரகம், ஒரு காரத்துக்கு நமக்கு தேவையான அளவு காரத்துக்கு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. அது நான் ஒரு 10 மிளகாய் எடுத்துக்கிறேன். மீதி தாளிக்கிறதுக்கு பெருங்காயம், புளித்தண்ணி. இதுக்கப்புறம் ஒரு ப்ரெஷர் குக்கரில் 1/4 கப்பு தோரம்பருப்பு, 1/4 கப்பு பாசிப்பருப்பு நல்லா கழுவிட்டு ஒரு 5 விசில் வச்சு நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது வேக வைக்கும் பொழுது ஒரு 1/4 டீஸ்பூன் நம்ம குக்கிங் ஆயிலும் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டே வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா வெந்து வரணும். அப்போ தான் உங்களுக்கு சாம்பார் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ அடுப்பில் ஒரு சின்ன வாணல் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பொடி நுணுக்கிறதுக்கு, அதெல்லாம் இப்போ ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொத்தமல்லியை போட்டு வறுத்துக்கோங்க. அது கொஞ்சம் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் கடலப்பருப்பு சேருங்க. அதையும் இது கூடவே சேர்த்து பொறுமையாக வறுத்தெடுங்க. ரொம்ப கருக விட்டுறாதீங்க. மிட் சிம்லே வச்சு பொறுமையாக வறுத்துட்டு இது கூடவே மிளகு ஜீரகத்தையும் வறுத்து அதை ஒரு பிளேட்டில் வறுத்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இதில் நம்ம காஞ்ச மிளகாவை சேர்த்து வறுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுட்டு கொர கொரன்னு மிக்சியில் போட்டு எடுத்து நுணுக்கி வச்சுக்கோங்க. இது நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சிக்கிட்டோம்னா நம்ம சாம்பாரில் ஊற்றும் பொழுது கட்டி தட்டாமல் இருக்கும். நான் இப்போ வெறும் பொடியாக தான் நுணுக்கிக்கிறேன். இதை நம்ம பொடியாகவே நுணுக்கி எடுத்துப்போம். ஏன்னா நம்ம சேர்க்கும் பொழுது அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்காக தான் நான் இதை பொடியாக இப்போ நுணுக்கியிருக்கிறேன். நீங்கள் வேணும்னா உங்களுக்கு கரெக்ட் ரேஷியோ கரெக்டாக இருக்கும், இது சரியாக தான் இருக்கும்னா நீங்கள் தண்ணி ஊற்றியே அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நம்ம ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கிட்டு வேறு ஏதாவது சுண்டல்லாம் தாளிக்கும் பொழுது இதை சேர்த்தோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூடவே இது இதுக்கான டிப்பு தான் இது. நீங்கள் இந்த பொடியை நுணுக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா திருப்பி சாம்பார் செய்யும் பொழுதோ இல்லை சுண்டல் தாளிக்கும் பொழுதோ வேறு எதுக்கோ பொரியலுக்கோ இதை நம்ம சேர்த்துக்கலாம் இந்த பொடியை. சரிங்களா? அடுத்து சாம்பார் தாளிக்கிறதுக்கு ஒரு பெரிய வாணல் வச்சுக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் மல்லாட்டெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம அதில் கடுகு, ஜீரகம், வெந்தயம் எல்லாமே அரை அரை டீஸ்பூன் தாளிங்க. அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம கருவேப்பிலை கிள்ளி போடுங்க. அப்போ தான் வாசனை நல்லாயிருக்கும். முழுசாக போடாதீங்க. எப்போவுமே கருவேப்பிலையை கிள்ளி போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கருவேப்பிலையும் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம அந்த 2 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்க்கலாம்.
பெருங்காயமும் இதில் கூடவே சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் இதெல்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் அந்த பச்சை மிளகாவை சேர்க்கலாம். பாருங்கள், இப்போ 2 பச்சை மிளகா சேர்க்குறேன். இதை நல்லா ஒரு வதக்கி கொடுத்துட்டு இதுக்கப்புறம் நம்ம 20-25 வெங்காயம் சொன்னோம் இல்லையா, தோல் உரித்து வச்சுருக்கோன்னு, அதை நம்ம சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேருங்க, அதுதான் இதுக்கு டேஸ்ட்டு. பெரிய வெங்காயம் இருந்தால் கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் உங்களுக்கு சின்ன வெங்காயம் சாம்பார் தான் நல்லாயிருக்கும் இட்லி சாம்பாருக்கு. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொடுங்க. அதை பாருங்கள், இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளி நீட்ட நீட்டமாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இது கூடவே சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதில் பருப்பு தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாமே நல்லா வதங்குது. இது வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து 1.5 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம பருப்புலேயும் வந்து கொஞ்சம் உப்பு போட்டிருக்கலாம். நான் வந்து இப்போ இது கூடவே உப்பை சேர்த்துட்டேன். ஏன்னா நான் பருப்பில் வந்து மஞ்சத்தூளும் எண்ணெயும் மட்டும்தான் போட்டிருக்கேன், பருப்பில் உப்பு போடலை. அதனால் இப்போ நீங்கள் இதிலையே உப்பை போட்டு நல்லா சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் பருப்பு தண்ணியை பருப்பை வந்து நல்லா குழச்சி வச்சுக்கோங்க தண்ணியோட. அது வந்து அதுக்கப்புறம் இதில் நம்ம சேர்க்கலாம். இது பாருங்கள், இப்போ நான் அந்த பருப்பு தண்ணியை சேர்த்துட்டேன். இதுக்கப்புறம் இந்த ப்ரெஷர் குக்கரில் கழுவிட்டு அந்த தண்ணியும் நம்ம சேர்த்து தான் இப்போ இதில் நம்ம ஊற்றணும். அதனால் அப்போ சேர்க்கும் பொழுது தேவையான அளவுக்கு தண்ணி, உங்களுக்கு எவ்வளோ சாம்பார் கூட்டுறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணியை சேர்த்து அதில் இது பண்ணி கலந்து விட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். ஏன்னா நமக்கு அந்த வெங்காயம் தக்காளிலாம் ஒரு முக்கால் பதத்துக்கு வேகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த பவுடர் நுணுக்கி வச்சோம் இல்லையா, இந்த இதில் வந்து நம்ம அந்த நுணுக்கின பவுடரை இப்பயே சேர்க்கக்கூடாது. அந்த வெங்காயம் தக்காளி நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதில் அந்த பவுடரை சேர்க்கலாம். கொஞ்சம் 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இதோ பாருங்கள், இப்போ நல்லா கொதித்து வந்திருக்கு. வெங்காயம் தக்காளியெல்லாம் கொஞ்சம் வெந்து வந்திருக்கு. இப்போ தான் நான் சொன்ன மாதிரி அந்த பவுடரை நீங்கள் வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து குழச்சிட்டு கூட சேர்க்கலாம். இப்போ நான் டைரெக்டாக தான் அந்த பவுடரை சேர்க்குறேன். அதுக்கப்புறம் நம்ம கட்டி தட்டாமல் கொஞ்சம் கலந்து விட்டுட்டோம்னா அது கொதிக்கும் பொழுதே அது வந்து லம்ஸ் இல்லாமல் நல்லா ஆகிடும். நீங்கள் வந்து சூடாக அதாவது ஸ்டவ்வை வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு டக்குன்னு இப்படி சேர்த்திங்கன்னா தான் ரொம்ப கட்டி தட்டிடும். அதனால் கொஞ்சம் மீடியம் சிம் இதிலே வச்சுக்கிட்டு இப்படி பொறுமையாக சேர்த்து விட்டிங்கன்னா அது கொதிக்கும் பொழுது தானாகவே அது வந்து கரைஞ்சி வந்துடும். இல்லை பிகினர்ஸாக இருந்து இது செய்யறதுக்கு இதாக வரும்பொழுது வேணும்னா அந்த தண்ணியை கரைச்சிக்கிட்டு அதில் சேருங்க. அப்போ உங்களுக்கு அந்த லம்ஸ் ஃபார்ம் ஆகாது. இப்போ இது எல்லாமே ஒரு 2 நிமிஷம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கட்டும். நம்ம ஏற்கனவே வறுத்துட்டோம் தான், இருந்தாலும் இந்த பொடியோடு சேர்ந்து இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளித்தண்ணியை இதில் நம்ம சேர்க்கலாம். புளிப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாகவே சேர்த்துக்கோங்க. இது நான் கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கேன் இந்த புளி, அதனால் உங்களுக்கு வந்து அந்த புளிப்பு தன்மை கரெக்டாக இருக்கும். அப்போ வந்து ஏன்னா நம்ம இதில் காயெலாம் சேர்க்கலை, வெங்காயம் தக்காளி இந்த பொடி தான். ஏன்னா இட்லி சாம்பாரில் காய் சேர்க்க மாட்டோம். அப்போ வந்து இப்போ இந்த புளி தண்ணி ஊற்றும் பொழுது இது நல்லா வந்து உங்களுக்கு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் வந்து புளிப்பு, காரம், உப்பு எல்லாத்தையுமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம வந்து இறக்க தான் போகிறோம். அதனால் நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிக்கிட்டு கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், கடைசியாக நான் இதில் கொஞ்சம் வெல்லம் சேர்க்குறேன். வெல்லம் தான் வந்து இந்த சாம்பாருக்கே வந்து டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக வெல்லம் சேர்த்து சாம்பார் செய்யுங்க. அப்போ தான் இட்லி சாம்பார் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்க்குறேன். இப்போ கொத்தமல்லியை தூவி இறக்க விட வேண்டியதான். நம்ம சாம்பார் ரெடி. இவ்வளோ நல்ல சாம்பாரை செஞ்சுட்டு நம்ம இதை வந்து மினி இட்லியோடு சர்வ் பண்ணலைன்னா எப்படி? அட்லீஸ்ட் நம்மளுக்கு தோசையாவது இருக்கணும், இல்லைன்னா மினி இட்லியில் நெய்யை ஊற்றி இந்த சாம்பாரை வச்சு சாப்பிட்ணும். வாங்க மினி இட்லியை ஊற்றுறத பார்க்கலாம். பாருங்கள், நான் இட்லி தட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இட்லி ப்ரெஷர் குக்கரை வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம இட்லியை ஊற்றி இட்லி வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகிறதுக்கு 10 நிமிஷம் ஆகும். அந்த இன்டர்வல்ல நம்ம சாம்பாரை வேறு பவுலுக்கு மாற்றிட்டு எப்படி சர்வ் பண்ணுறதுன்றதை நம்ம பார்க்கலாம். வேகட்டும். இதை பாருங்கள், இட்லியெல்லாம் எடுத்துட்டேன். இதில் நெய் ஊற்றி நம்ம சாம்பாரை மேலால் தூவி குட்டீஸ்க்கு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இட்லி சாம்பாரை நீங்களும் எல்லோரும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருப்பி இதே மாதிரி ஒரு ரெசிபியோடு நம்ம சீக்கிரமே நம்ம சேனலில் பார்க்கலாம். Thank you friends.